சங்கீதம் நூற்றி ஐம்பது அல்லே தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள் அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள் அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள் மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள் எக்கால துணியோடே அவரை துதியுங்கள் வீணையோடும் சுரமண்டலத்தோடும் அவரை துதியுங்கள் தம்பூரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள் யாழோடும் தீங்குழலோடும் அவரை துதியுங்கள் ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள் பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள் சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அல்லே லூயா